Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group two எக்ஸாமுக்கு உண்டான அந்த ஸ்டடி பிளான் வீடியோ வந்து நம்ம வந்து காலையில் போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த ஜிகேல வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்து புக்கை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணோம். ஓகேவா? ஏன்னா கேட்கக்கூடிய பெருவாரியான வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டாண்டர்ட், அதாவது டென்த்து லெவன்த்து டுவெல்த்து புக்கில் பேஸ் பண்ணி தான் வந்து கொஷின்ஸ் வந்து நிறைய கேட்குறாங்கன்றத நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ என்ன அப்படின்னா, அதில் என்னென்ன டாப்பிக்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது லெசன் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இது மூணு மட்டும் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். சரியா? ஸோ இது இல்லாமல் நீங்கள் ஆறாவதுலேருந்து ஒன்பதாவது வரைக்கும் இருக்கக்கூடிய லெசன்ஸும் படிக்கணும். பட் ஆனால் அதை மேலோட்டமாக படிச்சிங்க, இல்லை எப்படி வேணால் படிச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. பட் ஆனால் முதல்ல நீங்கள் படிக்கக்கூடிய லெசன், ஓகே, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கக்கூடிய லெசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்பது லெசன்ஸ் தான். ஓகேவா? இந்த எண்பது லெசன்ஸை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலே, அதாவது இதில் இதில் இருக்கிறது தான் லோயர் ஸ்டாண்டர்ட் இருக்க போகுது. ஓகேவா? இப்போ நீங்கள் லோயர் ஸ்டாண்டர்டில் படிக்கிற எல்லா டாப்பிக்குமே இதுலேயுமே வந்து கவர் ஆயிருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலேய ஆட்சியின் தொடக்கால கிளர்ச்சிகள் அப்படின்னும் போது எட்டாவது புக்கில் ஒரு ஆங்கிலேய ஆட்சியின் தொடக்கால கிளர்ச்சிகள் இருக்குது. ஓகேவா? ஸோ இதை படித்தாலே அதை நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஏன்னா இது இதில் இருக்க தகவலில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் தான் அந்த எயித்து புக்கில் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஓவராலாக மே டீப்பாக இருக்கிறத படித்தாலே அந்த மேலோட்டமான டாப்பிக்கை வந்து ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த எண்பது லெசனை நீங்கள் தரவாக படித்தாலே அந்த ஜிகேலேருந்து கேட்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் கொஷின்ஸ்க்கு வந்து உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா குரூப்பில் கேட்கக்கூடிய கொஷின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டாண்டர்ட் பேஸ் பண்ணி தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்பது லெசன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு சயின்ஸ்லேருந்து ஒரு பதினஞ்சு லெசன் வச்சுருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து சோசியலில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு லெசன் இருக்குது. ஓகேவா? ஸோ மீதி எல்லாமே வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த் வந்து சேர்த்து வச்சுருக்கோம். ஓகே, மொத்தமாக சேர்த்து தான் இந்த எண்பது கொஷின்ஸ் கிட்ட நம்ம வந்து வச்சுருக்கோம். இந்த எண்பது கொஷினுமே ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான கொஷின் தான். ஓகேவா? அதாவது என்ன, எல்லா ரீதியிலுமே நாற்பத்திரெண்டு கொஷின் கிட்ட நாற்பத்தி ரெண்டு லெசன் கிட்ட வரும். அப்போ மொத்தமாக சேர்த்துனா எண்பது லெசன். இந்த எண்பது லெசனை வந்து நீங்கள் தரவு பண்ணாலே போதும். ஓகேவா? இதில் ஆல்ரெடி வந்து குரூப் ஃபோர் படிக்கும்போது நிறைய லெசன்ஸ்லாம் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து நான் கூடுதலாக வந்து சேர்த்து வச்சிருக்கேன். ஓகேவா? இப்போ நம்ம டென்த்துன்னு எடுத்துக்கும் போது அந்த மொத்தம் இருக்கக்கூடிய இந்த இருபத்தி மூணு லெசன் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் ஓரியாக வந்து நான் பிரிச்சிருக்கேன். ஓகேவா? இதில் எல்லா சப்ஜெக்ட்டுமே நான் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இந்த சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு சொல்லாமல் இருக்கிற எல்லா, அதாவது என்ன அப்படின்னா இதிலே வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, நேஷனல் மூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், ஓகேங்களா, அப்புறம் யூனிட் எயிட், இந்த ஆறு சப்ஜெக்ட்டுமே இதிலே கவர் ஆகிடும். அப்புறம் சயின்ஸு, மொத்தம் ஏழு சப்ஜெக்ட் கிட்ட இதிலே கவர் ஆகிடும். ஓகே, வேறு எதையுமே நீங்கள் வந்து தாண்டி போக வேண்டிய அவசியம் கிடையாது. யூனிட் நைன்லையுமே ஒரு சில டாபிக் வந்து நான் இதிலே வந்து சேர்த்துருக்கேன். ஓகேவா? ஸோ அப்போ ஓவராலாக வந்து ஜிகே டாபிக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் இந்த லெசன்ஸ் எயிட் லெசன்ஸ் வந்து நல்லா தரவாக படித்தாலே உங்களால் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது டென்த்து நேஷனல் மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு லெசன் கிடைச்சிருக்கு. இந்த ஆறு லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இந்த ஆறு லெசனை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்லேயும் ஒரு சில லெசன்ஸ் வரும். ஓகேவா? இந்த டென்த்து புக்கு நீங்கள் இந்த ஆறு லெசன் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த புக்கில் படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்தியன் பாலிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஞ்சு லெசன். அந்த அஞ்சு லெசனில் முதல் மூணு லெசன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். இந்த இந்திய அரசமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஜாகிரபிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு ஏழு லெசன் இருக்குது. அந்த ஏழு லெசனில் முதல் அஞ்சு லெசன் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் இந்தியன் ஜாகிரபி, அடுத்த ரெண்டு லெசன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஜாகிரபி. இந்த தமிழ்நாடு ஜாகிரபி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட் உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். சார் யூனிட் நைனில் அதையுமே நான் இங்கே சேர்த்து வச்சிருக்கேன். இது வந்து ஜாகிரபி. ஓகேவா? மேக்ஸிமம் ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் வந்து டென்த்து புக்கை பேஸ் பண்ணி தான் கேட்குறாங்க. அதை தாண்டி கேட்குறாங்க அப்படின்னும் போது அவ்வளோ டீப்பாலாம் போக தேவையில்லை. இந்த டென்த்து புக்கை நல்லா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலே மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து அடிச்சிட முடியும். அடுத்து இந்தியன் எக்கனாமிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டென்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லெசன் கிட்டே இருக்குது. அந்த அஞ்சு லெசன் வந்து கொடுத்துருக்கேன், இதை நல்லா படிச்சிங்க. ஓகேவா? ஸோ அப்போ டென்த்து புக்கில் இந்த இருபத்தி மூணு லெசனுமே வந்து நான் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகேவா? அப்போது டென்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் வந்து ஒரு பதினஞ்சு லெசனு, ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு லெசன். ஓகேவா? ஸோ மொத்தமாக சேர்த்தா எட்டு ஒரு மூணு முப்பத்தெட்டு லெசன் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து புக்கு மட்டும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இது மூணு சப்ஜெக்டை வந்து கம்பைன் பண்ணி ஒரு நாற்பத்தி ரெண்டு லெசனை வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? இந்த நாற்பத்தி ரெண்டு லெசனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இந்த மூணு லெசனை வந்து மூணு சப்ஜெக்ட் போது நீங்கள் எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னா பாலிட்டி, ரெண்டாவது எக்கனாமிக்ஸ், மூணாவது ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ஹிஸ்ட்ரின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வரும், நேஷனல் மூமெண்ட் வரும், யூனிட் எயிட் வரும், மூணுமே கலந்த ஒரு சப்ஜெக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி. ஓகேவா? இப்போ யூனிட் சாரி லெவல்த் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஹிஸ்ட்ரி மட்டும்தான் இருக்கும். ஆனால் டுவெல்த் ஹிஸ்ட்ரி வரும்போது நேஷனல் மூமெண்ட்டும் கவர் ஆகும், யூனிட் எயிட்டும் கவர் ஆகும். ஓகேவா? அதே மாதிரி எக்கனாமிக்ஸ்னும் போது பார்த்தீங்கன்னா இதில் எக்கனாமிக்ஸில் ஒரு சில டாபிக் வந்து எக்கனாமிக்ஸு ப்ளஸ் அதோடு சேர்த்து யூனிட் நைனில் ஒரு சில டாப்பிக்கும் வந்து கவர் ஆகும். ஸோ அது ரெண்டுமே சேர்ந்த ஒரு கம்பைன்டு சப்ஜெக்டாக இருக்கும். பாலிட்டி பியூர் பாலிட்டி மட்டும்தான். ஓகேவா? அது பாலிட்டி வந்து நம்ம அதுலேருந்தே பார்க்கும்போது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஹிஸ்ட்ரின்னு எடுத்தீங்கன்னு லெவன்த் ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்குமே பாருங்கள், சிந்து சமநாகரிகத்தை ஆரம்பிக்கிறது. சிந்து சமநாகரிகம், தென்னிந்தியா சமுதாய உருவாக்கம், குப்தர்கள், தென்னிந்தியா பண்பாட்டு வளர்ச்சி, அரேபிய துருக்கிய வருகை, விஜயநகர பாமினி சுல்தான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசு, மராத்தியர்கள், ஆங்கிலேய ஆட்சி விளைவுகள், இது எல்லாமே. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஹிஸ்ட்ரியில் போயிடும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா இந்த மூணு லெசனு, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு சமூக சீர்திருத்தம் அதில் கவர் ஆகக்கூடிய டாபிக் எல்லாம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா தேசியத்தின் எழுச்சி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா national movement plus unit eight இதில் கவர் ஆகக்கூடிய டாபிக் தான் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இது இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் ஹிஸ்ட்ரி, அது இல்லாமல் டுவெல்த் ஹிஸ்ட்ரி ரெண்டுமே கலந்துருக்கும். ஓகேவா? ஸோ இந்த லெவன்த்து டுவெல்த் ஹிஸ்ட்ரி நீங்கள் கவர் பண்ணல எது கவர் ஆகிடும்? ஹிஸ்ட்ரி கவர் ஆகிடும், நேஷனல் மூவ்மெண்ட் வந்து கவர் ஆகிடும், அதோட என்ன இது யூனிட் எயிட்டும் சேர்ந்து கவர் ஆகிடும். அப்போ மூணு சப்ஜெக்ட் வந்து இந்த சாரி மூணு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சப்ஜெக்டை வந்து நீங்கள் படித்தாலே இந்த லெவன்த் அண்ட் டுவெல்த் ஹிஸ்ட்ரியை வந்து கவர் பண்ணாலே கவர் ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா Indian polity. So Indian polity பொறுத்த வரைக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பார்ட் தான். ஏன்னா இது பொறுத்த வரைக்குமே ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கிட்ட கேட்குறாங்க அப்படின்னும் போது மேக்ஸிமம் வந்து லெவன்த் டுவெல்த் புக்கை கவர் பண்ணி தான் கேட்குறாங்க குரூப் டூ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், உள்ளாட்சி அரசாங்கம், சமூக நீதி, இந்த சமூக நீதி, தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி, அப்புறம் தமிழ்நாட்டின் அரசு, இது மூணுமே வந்து உங்களுக்கு யூனிட் நைனில் கவர் ஆகக்கூடிய டாபிக் தான். அதுவுமே இதில் சேர்த்து வச்சிருக்கேன். அப்புறம் இந்திய அரசமைப்பு, சட்டமன்றம், ஆட்சி நிர்வாகத்துறை, அடுத்து பார்த்தா இந்தியாவில் கூட்டாட்சி, இந்த நிர்வாக அமைப்பு, தேச சவால்கள், திட்டமிடும் அரசியல். இந்த திட்டமிடும் வளர்ச்சி அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்கனாமிக்ஸில் கவர் ஆகும். ஓகே, எக்கனாமிக்ஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய ஒரு பாலிட்டி டாபிக். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Indian economics. So Indian economics வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம், இந்தியா பொருளாதார சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும், இந்தியா மேம்பாட்டு அனுபவங்கள். ஓகேவா? ஸோ அது ரெண்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரமும் வந்து உங்களுக்கு வந்து யூனிட் நைனில் வந்து கவர் ஆகக்கூடிய டாபிக். அடுத்து தேசிய வருவாய், வேலை பண்ற வருமான கோட்பாடு, வங்கியியல், பன்னாட்டு பொருளாதார அமைப்பு, இது ரொம்ப முக்கியமான டாபிக். இதில் தான் வந்து இந்த சார்க் அமைப்பு, ஏசியன் அமைப்பு, அப்புறம் ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க்கு, அப்புறம் டபிள்யூடிஓ, இந்த பற்றி உலக பன்னாட்டு அமைப்பு பற்றி மொத்தமாக வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் இதை வாட்ச் பண்ணிக்க மாட்டீங்க, நோட் பண்ணி பாருங்க. நிதி பொருளாதாரம் இது ஓரளவுக்கு முக்கியமானது. அப்புறம் பொருளாதார மேம்பாட்டு அனுபவம், இது திட்டமிடல், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டங்களை பற்றின விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஐந்து வகையான திட்டங்கள், அதாவது இந்த திட்டக்குழு உருவாக்கத்துக்கு முன்னாடி போடப்பட்ட அந்த பம்பாய் திட்டம், இதெல்லாமே வந்து இதில் இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே முக்கியமான லெசன்ஸ் தான். இதை நீங்கள் தரவாக படித்தாலே எக்கனாமிக்ஸ்லேருந்து வரக்கூடிய எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த லெவன்த் எக்கனாமிக்ஸும் டுவெல்த் எக்கனாமிக்ஸும் சேர்த்து தான் வந்து கொடுத்துருக்கேன். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சிலபஸில் கவர் ஆகிற டாப்பிக்கை மொத்தத்தையும் கொடுத்துட்டேன். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து சயின்ஸ். சயின்ஸ் வந்து நான் கடைசியாக வச்சிருக்கேன். மொத்தமாக வந்து ஒரு பதினஞ்சு லெசன்ஸ் கிட்ட சயின்ஸ் இருக்குங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கு சயின்ஸ் மட்டும் தான் வச்சிருக்கேன். Eleventh twelfth sorry eleventh twelfth நான் ஃபோக்கஸ் பண்ணல. ஓகேவா? ஸோ லெவன்த்து டுவெல்த்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் இருக்கக்கூடிய இந்த டாபிக் உடைய புக் பேக் மட்டும் பார்த்துங்க சயின்ஸ் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லோயர் இருக்கக்கூடிய புத்தகத்தையும் ஒரு கிளான்ஸ் வந்து வாட்சிங் அப்படின்னா அதில் அந்த அமிலம் காரங்கள் ஒரு சில டாபிக் மட்டும் வந்து நைன்த்து எயித்து புக்கில் வந்து கவர் ஆகும். ஸோ அதை நம்ம வந்து செகண்ட் சாய்ஸாக வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து சயின்ஸ் கொடுக்கலாம். செகண்ட் ப்ரிஃபரன்ஸில் ஒன்றா பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்ஸ் டு நைன்த்து புக்கில் இருக்கக்கூடிய டாபிக் வந்து கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இயக்க விதிகள், ஒளியியல், வெப்ப இயற்பியல், மின்னோட்டவியல், ஒளியியல், அணுக்கரு இயற்பியல், இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸு. இதுலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பயாலஜி, மூணுத்தையுமே வந்து கலந்து தான் வந்து வச்சுருப்பேன். இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் போன எக்ஸாமில் கேட்ட கொஷினை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு பிடிஎஃப் வந்து நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எண்பது லெசன்ஸ் இருக்குது. ஓகேவா? எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி வந்து கரெக்டாக போடும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எண்பது லெசன் வந்துச்சு. இது எப்படி வந்து வந்துச்சுன்றது தெரில. ஓகேவா? அப்போது அந்த எண்பதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க லெவன்த்து, டென்த்து, டுவெல்த்து இந்த மூணு ஸ்டாண்டர்டாக வந்து கவர் பண்ணத்தான் மொத்தமாக வந்து ஒரு ஏழு இல்லை ஏழு இல்லை எட்டு யூனிட்டுமே கவர் பண்ணிட்டு இதுலே. ஓகே, எல்லாமே வந்து அதில் மிங்கிலாக இருக்குது. நான் தனித்தனியாக பிரித்து போடாமல் அந்தந்த டாப்பிக்கை அப்படியே அதே இடத்துல வச்சுட்டேன். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தனியாக பிரித்து போட்டு அதை நீங்கள் குழப்பத்தை விட அந்த புக்கில் என்னென்ன பேஜ் நம்பர் இருக்குன்னு முதல் கொண்டு கொடுத்துருக்கேன். இந்த டென்த்து புக்கா டென்த்து புக்குன்னு போட்டிருப்பேன். ஓகேவா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லெவன்த் டுவெல்த்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வித் லெசன் நம்பரோட கொடுத்துருப்பேன். ஓகேவா? தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கும் இங்கிலீஷ் மீடியமுக்கும் சேர்த்து வச்சிருக்கேன். இப்போ லெவன்த் ஹிஸ்ட்ரி அப்படிங்கும்போது ஃபஸ்ட் லெசன் தான் வந்து கொடுத்துருக்கேன். Fifth lesson, seventh lesson, ninth lesson சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த லெசன் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லெசன் நம்பரோட சேர்த்து வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் கூட பார்த்தீங்க அப்படின்னா லெசன் நம்பரோட சேர்த்து தான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்னா அந்த கன்ஃபியூஷன் வரக்கூடாதுன்றதுக்காக. ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் நம்மளுடைய டெலிகிராம் சேனலையுமே வந்து நான் போஸ்ட் பண்ணி வரேன். நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்து வந்து நம்மளுடைய சேனலை வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அது கீழே வந்து இந்த வீடியோக்கு கீழே நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்முடைய இந்த டாப் எயிட்டி லெசன்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்து ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ஜிகேக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்க வேண்டிய லெசன். ஓகேவா? நல்லா கவனிச்சிங்க. இந்த லெசன் மட்டும் படித்தா போதுமான்னு கேட்டிங்கன்னா நல்லா கவனிச்சிங்க, குரூப் டூக்கு நீங்கள் டிகிரி லெவலில் படித்தா கூட போதாது. ஓகேவா? ஸோ டிகிரி லெவல்ன்றதை தாண்டி கிடைக்கிறது எல்லாமே படிக்கணும். அப்போது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நம்ம முதல்ல படிக்க வேண்டிய டாபிக்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த முதல்ல படிக்க வேண்டிய டாபிக் தான் இந்த எண்பது லெசன். இந்த எண்பது லெசன் நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிட்டாலே போதும். அதுக்கப்புறம் வரக்கூடிய லெசன்ஸ்லாம் உங்களால் ஈஸியாக வந்து கவர் பண்ணிட முடியும். ஓகேவா? ஸோ அதனால் அந்த மைண்ட் செட்டோட வந்து படிங்க. கூடுமான வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய டாபிக் வந்து நீங்கள் நல்லா தரவாக படித்தாலே லோயர் ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடிய டாபிக் வந்து உங்களால் ஈஸியாக எளிமையாக வந்து கவர் பண்ண முடியும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் டூக்கு உண்டான அந்த ஜிகே டாபிக் வந்து கவர் பண்ணக்கூடிய ப்ரியாரிட்டி லெசன், ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்க வேண்டிய அந்த எண்பது லெசன் வந்து கொடுத்துருக்கேன். திரும்ப மறுபடியும் நான் வந்து சொல்கிறேன், இந்த லெசன் மட்டும் படித்தா போதாது. ஆனால் முதல்ல இதை படிக்கலைன்னா நீங்கள் வேறு எதை படித்தாலும் பத்தாது. ஓகே, முதல்ல நீங்கள் இந்த எண்பது லெசனை முடித்தாலே மேஜர் பார்ட்டை முடிச்ச மாதிரி, அதுக்கப்புறம் எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன பார்ட்டு தான். ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கும் நான் பிடிஎஃப் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். அதுக்கு போய் நீங்கள் பார்த்து டவுன்லோட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி படிச்சுங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.